புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அக்ரஹாரம் காசி விஸ்வநாதர் கோவிலில் ருத்ரஹோமம் நடந்தது. அறந்தாங்கியில் பழமையான பிரசித்தி பெற்ற காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, விநாயகர், வள்ளி தேவசேனா, சுப்பிரமணியர், நவ கிரகங்கள், சூரியன், சனீஸ்வரன், பைரவர், சக்தி வாய்ந்த வராகி அம்மன் ஆகியன அருள் பாலித்து வருகின்றன. இக்கோவிலில் நடந்த மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு முன்னதாக லட்சார்ச்சனையும் அதனைத் தொடர்ந்து சிவராத்திரி விழாவும் சிவராத்திரியை முன்னிட்டு மகாருத்ர ஹோமமும் நடந்தது. வழிபாடு அணுக்கை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய வழிபாட்டில் நான்கு கால பூஜைகள் சிவபெருமானுக்கு நடந்தது. சிவனுக்கு திரவிய பொடி, மஞ்சள் பொடி, தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம், ஹோமத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அபிஷேகம் செய்து ஆராதனை நடந்தது. இந்த வழிபாட்டில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை K V R Rajkumar, Selvaraj, Kalimuthu, Rajagopal ஆகியோரும் ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலய ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் விழா குழுவினர் செய்தனர்.